இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாதி ஓட்டு தீட்டு என்பார். டேய், நீ நல்லா இருக்கணும்னா எனக்கு ஓட்டு போடு, நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னா நீ திராவிடருக்கு போடு. மக்களோடு கூட்டணி 16 வருடம். மற்ற அரசியல்வாதி பெட்டியோட கூட்டணி 2 கோடி 3 கோடி 20 கோடி 100 கோடியோட. இப்போ கூட்டணி பேசுகிற டைம் இது, பேசிகிட்டு இருக்காங்க. யாரை கூப்பிடலாம்? எடப்பாடியார் விஜயை கூப்பிடலாமா, திருமாவை கூப்பிடலாமா, ராமதாஸை கூப்பிடலாமான்னு. ஏடிஎம்கே டிஎம்கே யாரை கூப்பிடலாம்? திருமாவே வச்சுக்கலாமா இல்லை விஜய் கூப்பிட்டுக்கலாமா? பல கோணத்தில் இப்போது கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி பேசி 100 C 200 சின்னு வாங்கி அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எவன் 1000 இல்லை 1500 ரூபா அதிகமாக கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட்டுட்டு, ஐயோ என் பிள்ளைய பாலியல் தொல்லை பண்ணிட்டான், ஐயோ என் விவசாய நிலமெல்லாம் அழிக்கிறானே 8 வயசாளிக்கு, ஐயோ என் பையனை குடிச்சு குடிச்சு செத்துட்டானே, ஐயோ என் பையனை காவல் நிலையத்தை கூட்டிகிட்டு போனாங்க அடிச்சே கொன்னுட்டாங்களே, ஐயோ என் வீடெல்லாம் இடிக்கிறானப்பா, வீடெல்லாம் இடிக்கிறான், ஐயோ எங்கிட்ட போன லஞ்சம் கேட்குறானப்பா, சொத்து வரி ஏற்றிட்டான், மின்சார வரி ஏற்றிட்டானே, என்னால் கட்ட முடியலையே, பள்ளிக்கூடத்தில் போனால் என் பையனை படிக்க வைக்க முடியலையே, என் விவசாய நிலத்தெல்லாம் மீத்தேன் ஈத்தேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவனுங்களே எடுத்துக்கிறானுங்கப்பா, என் விவசாய நிலத்தை அழிக்கிறாங்கப்பா, என் பையன் குடிச்சு குடிச்சு சாவுறானு, ஐயோ கள்ளச்சாராயம் குடிச்சு குடிச்சு செத்துட்டானே, என் பையன் ரவுடிகளால் கொல்லப்பட்டானே, கொலை கொல்லை கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ். ஏய் திராவிடர்கள் ஆட்சி, ஏடிஎம்கேக்காரன் டிஎம்கேக்காரன், டிஎம்கேக்காரன் ஜெயிச்சா ஏடிஎம்கேக்காரன் இந்த பக்கம் வந்துடுவான், ஏடிஎம்கேக்காரன் ஜெயிச்சா டிஎம்கேக்காரன் இந்த பக்கம் வந்துடுவான். ரெண்டு பேர் குட்டையில் விழுந்த ஒரே மட்டை, புரியுதா? ஒரே மட்டை. இந்த ஆட்சியை பார்த்து பார்த்து சூனாச்சு போர் அடிக்குதுடா, போர் அடிக்குது, போர் அடிக்குது, போர் அடிக்குது. உங்களுக்கு அடிக்கலையா? உங்களுக்கு தான் கோட்டரு, கோழி பிரியாணி 1000 2000 கொடுத்தா போதுமே, உங்களுக்கு எப்படிடா போர் அடிக்கும்?
இவர்களெல்லாம் வாழுகின்ற அரசியலே சரியில்லை. ஆனால் தமிழகத்திலே தமிழ் தேசியம் பேசும் தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். விஜய் தமிழ் தேசியம் பேசுகிறாரா? இல்லை. அவர் தான் பெரியார் தான் முதன்மைன்ட்டார்ல. திராவிடன் 2 தான் விஜய். ஏற்கனவே ஒரு திராவிடன் சுத்த புண்ணாக்கிட்டான் தமிழக மக்களை. இன்னொரு திராவிடன் வரப்போகிறான். வருவானாமா, கட்சி ஆரம்பிப்பானாமா, 1-2 மாநாடு போடுவானாமா, உடனே சிஎம், <laughs> உடனே சிஎம். காமெடியா இல்லை? இந்த குஞ்சுகள், அணில் குஞ்சுகள், தளபதி தளபதி, எந்த நாட்டுக்கடா பட தளபதி? அவன் நடித்தான் படம், அவன் சம்பாதிச்சான், செட்டில் ஆயிட்டான். எந்த நாட்டுக்கு படம்? தமிழ் தேசியம் பேசக்கூடிய தலைவர் யார் அப்படின்னா விஜய் பேசுகிறாரா? இல்லை. மு.க. ஸ்டாலின் ஐயா பேசினாரா? இல்லை. எடப்பாடியார் பேசினாரா? இல்லை. ராமதாஸ் பேசினாரா? இல்லை. வைகோ பேசினாரா? இல்லை. தொல் திருமாவளவன் பேசினாரா? இல்லை. கமல் பேசினாரா? இல்லை. இவங்கெல்லாம் யாருமே தமிழ் தேசியம் அரசியல் பேசலை. ஆனால் ஒருத்தன் இருக்கிறான், தமிழ் மக்களுக்காக, மொழிக்காக, மண்ணுக்காக, இனத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக பேசக்கூடியவன் ஒருத்தன் இருக்கிறான். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரே தினந்தோறும் களத்தில் பார்க்கலாம். அவர் தான் சீமான். சீமான் உங்கள் குழந்தைகளுக்காக பேசுகிறான். வருங்கால உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தைகள், நீங்கள் பள்ளிகளை படிக்கிறாங்களே அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்காக அரசியல் செய்யும், வருங்கால சங்கதிக்காக அரசியல் செய்யும் ஒரே அரசியல் கள போராளினா செந்தமிழ் சீமான் தான். உத்து பாருங்கடா, ஒரு வீட்டில் பார்க்குறீங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சி பார்க்குறீங்க இல்லையா? அதே மாதிரி உத்து பாருங்கடா. அரசியலை சரியாக தீர்மானித்தால்தான் நம்மளுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் சரியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று மண்ணாயிருவோம். அதனால் தமிழ் தேசியம் பேசிய அரசியல்வாதிகளை, கள போராளிகளை தேர்ந்தெடுங்கள். நம்மளுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தைகளையும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளை பற்றியும் அரசியல் பேசும் ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான்கிறது. பார்த்துக்கோங்கடா, ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகவில்லை, தமிழர்களை அடமானம் வைக்கவில்லை. ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார். 16 வருஷம் மக்களோடு கூட்டணி வைக்கிறார், யாரு கூடயும் கூட்டணி இல்லை. இவரை விட்டா தமிழகத்திலே இந்திக்காரன் பற்றி பேசுகிறவர் இவர் தான். இவரை விட்டா தமிழகத்திலே நமக்கு நாதி இல்லையடா, நாதி இல்லை.